Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தப்பம், கல் தோசைன்னு எல்லா வகையான டிஃபன் வெரைட்டிஸ் கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சிம்பிளான சுவையான side dish recipe செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. தேங்காய் சேர்க்காம செய்யறனால சீக்கிரம் கெட்டு போகாது, ஸ்டோர் பண்ணிக்கலாம், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்துக்கு கூடவே 2 இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறாங்க. இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க, நல்லா சுவையாக இருக்கும். வெங்காயம் இந்த மாதிரி பாதி வதங்கிட்டு இருக்கும்போதே இது கூட காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் எடுத்து 2ஆக கீறி வச்சுருக்கீங்க, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயோட பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பச்சை மிளகா பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து 1க்கு 2ஆக தட்டி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கலாம். பூண்டு எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்லா சுவையாக இருக்குங்க. பூண்டோட பச்சை மணம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டு வந்து நம்ம 1க்கு 2 தட்டி தான் சேர்க்கணும், பேஸ்ட்டாக சேர்க்கக்கூடாது. உங்களுக்கு பூண்டு மணம் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் இந்த பூண்டு சேர்க்குறத ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பூண்டோட பச்சை மணம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு 5 தக்காளி, மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்திருக்கீங்க. நல்லா பழுத்த கொஞ்சம் புளிப்பான தக்காளியாக எடுத்துக்கோங்க. இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த தக்காளியை ஏற்கனவே வதக்கி வச்சிருக்கிற வெங்காயம் கூட நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நாட்டு தக்காளி கொஞ்சம் புளிப்பான தக்காளி தான் நல்லாயிருக்கும். ஆப்பிள் தக்காளி அந்த அளவுக்கு சுவையாக இருக்காது, அதனால நாட்டு தக்காளியை சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி நல்லா வதங்கறதுக்காக இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா கொலைய வெந்து வரணுங்க. இப்போ நம்ம நல்லா வதக்கி விட்டாலும் சரி, இப்போ நான் தக்காளி வேகிறக்காக இது கூட தண்ணி சேர்த்து நல்லா வேக வைக்க போகிறேன். நம்ம வதக்கி வேக வைக்கிறத விட தண்ணி சேர்த்து வேக வைக்கும்போது நல்லா சீக்கிரம் வெந்து வரும். இப்போ இது வேகிறக்காக பார்த்தீங்கன்னா ஒரு 300 ml அளவுக்கு நான் தண்ணி சேர்க்க போகிறேங்க. தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் அப்படியே எண்ணெயிலே வதக்கிறதுனாலும் வதக்கிக்கலாம், இல்லை நான் காமிக்கிற மாதிரி தண்ணி சேர்த்து வேக வைக்கிறனாலும் வேக வைக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா வெந்து வரட்டும். இதுக்கு ஒரு மூடி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா தக்காளி வெந்து வர டைமில் நம்ம இந்த குருமாக்கு தேவையான பொடியை அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் கொஞ்சம் கூட ஈரமில்லாத மிக்சர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு pottukadalai சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும், காரத்துக்காக 4 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம். நீங்கள் இந்த டைமில் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் நம்ம அரைச்சி எடுத்த பவுடரை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இது கூட ஒரு 200 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறாங்க. நம்ம பொட்டுக்கடலை வந்து நமக்கு நல்லா கொதிக்க கொதிக்க திக்னஸ் கொடுக்கும். அதனால் தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். ஒரு 200 மில்லி அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இப்போ ஓரமாக வச்சுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி எந்த அளவுக்கு நல்லா கொலைய வெந்து வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ அங்கங்கே கொஞ்சம் வேகாமல் இருக்கிற தக்காளியும் நம்ம அப்படியே மசிச்சு விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தக்காளியெல்லாம் மசிச்சதுக்கு அப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே பொடிச்சு கரைச்சி வச்சுருந்த பொட்டுக்கடலை பொடியை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கூட தண்ணியும் விருப்பப்பட்டீங்கன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை பொட்டுக்கடலை கலந்த தண்ணியும் தக்காளி வேக வச்ச தண்ணியுமே போதுமானதாக இருந்தால் நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்லை. எனக்கு அதுவே கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருந்துச்சு, நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை. இந்த குருமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாம். கன்சிஸ்டன்சி தகுந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்க்கறதும் சேர்க்காததும் நம்ம விருப்பம் தான். இப்போ எனக்கு இந்த கன்சிஸ்டன்சி போதுமானதாக இருக்குது. கொதிக்கும் போது இனி கொஞ்சம் நல்லா திக்காகும். எனக்கு உப்பு காரம்லாம் செக் பண்ணிட்டேங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருந்துச்சு. இப்போ இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் இந்த பொட்டுக்கடலை பச்சை வாசனை போல கொதிச்சு வரட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், தலை தலைன்னு கொதிச்சு சூப்பரான சுவையான pottukadalai kurma ரெடி ஆயிடுச்சு. முன்னாடி இருந்ததை விட உங்களுக்கு கன்சிஸ்டன்சி பார்த்தாலே தெரியும், கொஞ்சம் திக்காக இருக்கு இல்லைங்களா. இது வந்து இட்லி தோசை ஆப்பம் ஊத்தப்பம் கூட சாப்பிட்றதுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியாக இருக்கும். இதுக்கு மேலே பொடி நறுக்கின மல்லி இலை தூவி இறக்கினீங்கன்னா தேங்காய் சேர்க்காத சுவையான pottukadalai kurma ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான pottukadalai kurma ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.